Welcome to MLM Promo Tamil channel. Today நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ கம்பெனியோடைய பிஸ்னஸ் பிளான் பார்க்க போகிறோம். ஒரு ரூபா கூட முதலீடு செய்யாமல் மாதம் லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்துடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா IMO solution private limited அப்படிங்கிறது இந்த நிறுவனத்துடைய நேமு. அண்ட் இவங்களுடைய ஆப்போடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா IMO Bazaar அப்படிங்கிறது ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஆப்பு. ஸோ தேவை இருக்கவங்க இதை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் கம்பெனியோட ப்ரொஃபைல் கொடுத்துருக்காங்க. ஸோ நேம் வந்து பார்த்தீங்கன்னா IMO solution private limited. So என்னோடய ப்ராஜெக்ட் நேமு அண்ட் இதனுடைய PAN card, so TIN number, so GST, so இதனுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டுடைய நம்பரு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனி அவங்க எப்போ ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2017 இந்த பிளான் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஆல்ரெடி லைவ்ல இருக்கக்கூடிய பிஸ்னஸில் சில விஷயங்களை கம்பேர் பண்ணி காமிக்கிறாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓயோ அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் புக் பண்ணுறது திட்டம். ஸோ அது இந்த எந்த அளவுக்கு இன்றைக்கி வளர்ந்துருக்கு, இதே வந்து பார்த்தீங்கன்னா அது ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த அளவுக்கு வளரும்னு சொல்லி தான் யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஓலா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் கார்ஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடுத்துட்ருக்காங்க. கமிஷன்ஸும் போயிட்டுருக்கு. டொமேட்டோ, ஸோ இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் ரொம்ப சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி மிக பெரும் அளவில் ரிசல்யூஷன் ஆயிருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த IMO Bazaar அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக அவங்களோட ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் ஸோ நமக்கு தேவையான அத்தனை விதமான சர்வீசஸும் இதில் அவைலபிளாக இருக்கும். இதில் இல்லாத சர்வீசஸே கிடையாது. அத்தனை விதமான சர்வீசஸும் அவைலபிள் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எலக்ட்ரிஷியன் தேவைன்னா எலக்ட்ரிஷியனை ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி A to Z நமக்கு டெய்லி நீட்ஸ் தேவையான அத்தனை விதமான விஷயங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான ப்ராடக்ட்ஸும் அங்கே அவைலபிளாக இருக்குது. நமக்கு ஏதாவது ப்ராடக்ட் தேவை அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் இந்த ஆப்பை ஃப்ரீயாக நம்ம டவுன்லோட் பண்ணுறது மூலியமாக நம்ம வருமானம் சம்பாதிக்க முடியும். அந்த வருமானம் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு இன்னும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. ரீட்டைல் இண்டஸ்ட்ரி இன் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 70 லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் 770 lakhs peoples வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் இருக்காங்க. அவுட் ஆஃப் 70 lakhs peoples வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 3% வந்து ஆன்லைனில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. Cashback plan for any consumer. So இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் கேஷ்பேக் அவைலபிளாக இருக்குது. Global cashback, monthly scratch card அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த நிறுவனம் நமக்கு ரிவார்ட்ஸ் நிறையா கொடுக்குறாங்க. And regular income opportunity for any consumer. So வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்சியூமர் ரெஃபரல் போனஸ், நம்ம வந்து இந்த ஆப்பை வந்து நம்ம ரெஃபர் பண்ணுறதுனால கிடைக்கக்கூடிய போனஸ் நமக்கு இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரெஃபரல், இவங்களுடைய ஸ்டோர் ரெஃபர் பண்ணுறதுனால நமக்கு போனஸ் இருக்குது. ஃப்ரான்ச்சைஸ் ரெஃபர் பண்ணுறதுனால நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அண்ட் இவங்களுடைய விஷன் வந்து பார்த்தீங்கன்னா 31 மார்ச் 2022 இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 10 கோடி கன்சியூமரை வச்சுருக்கணும், 50 லட்சம் ஸ்டோர்ஸ் வந்து இவங்க வச்சுருக்கணும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 1000 க்ரோ வந்து மந்த்லி இவங்க கமிஷனாக ப்ரொவைட் பண்ணணும். 10,000 க்ரோ வால்யூஷன் அவங்க வந்து கிரியேட் பண்ணணுங்கிறது அந்த கம்பெனியுடைய விஷனாக இருக்குது. இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஒர்த் என்ன, நீங்கள் எப்படி தான் இதில் வந்து ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணலாம்னு நினச்சிக்கோங்க, மந்த்லி லேக் லேக்கில் சம்பாதிக்கலாம்னு சொன்னீங்க, அது எப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது உங்களுக்கு இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து ஒரு download link, app download link ஒன்று கொடுக்குறேன். அந்த ஆப்பை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னு பண்ணிவிட்டு ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸ், சம் டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்கும். உங்கள் நேமு, உங்கள் கான்டாக்ட் நம்பர்லாம் கேட்கும். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஸோ இதில் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே உள்ளே என்ட்ரு ஆகிடுவீங்க. இதுக்கப்புறம் ஸோ நீங்கள் இந்த ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாருக்குமே இதை பொறுத்த வரைக்கும் MLM பண்ணுறவங்களுக்கு தான் கொடுக்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா MLM அப்படின்னா தான் நம்மளை சுற்றி இருக்கிற நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க. இது வந்து MLMே கிடையாது, ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேஷன் எல்லாருக்குமே இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். ஒவ்வொரு நபரும் அவங்கவுங்க ஒரு 10 10 நபருக்கு இந்த ஆப்பை நீங்கள் ப்ரொமோட் பண்ணி அடுத்த 5 லெவலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,25,000 வரைக்கும் வருமானம் இருக்குது. இது ஒன் டைம் கிடையாது. ஒன்ஸ் இந்த இன்கம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த அதுலேருந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதில் யூசேஜ் ஆக ஆக மாதம் மாதம் ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டினியூட்டிவாக கிடச்சிட்டு இருக்கும். ஸோ இவங்க கொடுத்துருக்காங்க 100 மேட்ரிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஒருத்தருக்கு 5 ரூபான்னு சொல்லிட்டு 100 பேர் வராங்க அப்படின்னா 500 ரூபா. அதே செகண்ட் லெவலில் அந்த 100 பேர் 100 100 பேர் கொடுக்குறாங்க அப்படின்னா 1000 பேர் வராங்க, 4000 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அந்த 1000 பேரும் அவங்கவுங்களுக்கான 100 100 பேர் கொடுக்கும்போது 10,000 பேர் வருவாங்க, உங்களுக்கு 30,000 ரூபாய் கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10,000 பேர் அவங்க 100 100 பேர் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட 1 லட்சம் நபர்கள் வராங்க, உங்களுக்கு 2 லட்ச ரூபாய் இன்கம் கிடைக்குது. அதுக்கடுத்த ஸ்டேஜ் வரும்போது கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாய் உங்களுக்கு இன்கம் கிடைக்குது. டோட்டல் கவுண்ட் பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு 12.5 லட்ச ரூபாய்க்கு பக்கமாக உங்களுக்கு இன்கம் கிடைக்குது. ஒரு அடுத்த 6 மாதத்தில் ஒரு ரூபா கூட முதலீடு இல்லாமல் வருமானம் எடுக்க முடியும்னா கண்டிப்பாக இதில் நீங்கள் எடுக்க முடியும். சரி, ஓகே, எடுக்க முடியும்னு சொல்கிறீங்க, ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டால் எஸ், கம்பல்சரி ப்ரூஃப் இருக்குது. அந்த ப்ரூஃப் நான் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அதில் இப்போ சின்ன ஜஸ்ட் ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணவங்க இன்றைக்கி 1000 தாண்டி போயிட்டுருக்காங்க. ஸோ 1000 தாண்டினவங்களுக்கு லட்சத்தை தாண்டாமல் இருக்க முடியாது, லட்சத்தை தாண்டினவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே போகாமல் இருக்க போகிறதில்ல, கண்டிப்பாக போவாங்க. நார்த் சைடு எல்லாமே எல்லா டிவி சேனல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த ஆப்பை வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது தமிழ்நாடுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுடைய தமிழோடைய ஸ்ட்ரென்த்து எவ்வளோ இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ நெட்ஒர்க் அப்படின்னா தான் எல்லோரும் லைக் பண்ண மாட்டாங்க. ஸோ இது ஒரு ஜென்ரல் ஆப். எப்படி கூகுள் பேங்கிறத ஒரு ரெஃபர் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணமோ அதே மாதிரி இதுலேயும் நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம். கூகுள் பே நம்ம ரெஃபர் பண்ணுறதுனால ஸோ எதுவுமே பேமெண்ட் அவங்களுக்கும் பே பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்களாவே அவங்களுக்கு ஒரு அமௌண்ட், நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். பட் இங்கே வந்து நீங்கள் கொடுக்குற ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். பட் அந்த இதை அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஸோ ரெகுலராக இன்கம் கிடைக்கும். இப்போ கூகுள் பே அப்படிங்கிறது ஒன்ஸ் டைம் அவங்க கிடைக்கிற பெனிஃபிட். பட் இதன் மூலிமா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் லைஃப் லாங் கிடச்சிட்ருக்கும். ஏன்னா இவங்க ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டை கிரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஸோ அதில் இருக்கக்கூடிய இன்வால்வாக இருக்க ஒவ்வொருத்தரும் அதை யூஸ் பண்ண தான் ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கி வந்து ஃப்ளிப்கார்ட்ஸ், அமேசான் எக்கச்சக்கமான ஆப்ஸ் இருக்குது. இதை யூஸ் பண்ணாதவங்களும் இருக்காங்க, இதை யூஸ் பண்ணாமல் எக்கச்சக்கமான மெம்பர்ஸ் இதை யூஸ் பண்ணிட்டே தான் இருக்காங்க. இதை தான் யூஸ் பண்ணுறாங்க. நேர்பை இருக்கக்கூடிய மார்க்கெட்டே விட்டுட்டாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அது மாதிரி இதில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்களோட வருமானம் வேறு லெவலில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ 0 முதலீட்டில் லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் சம்பாதித்தான ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. அண்டு ஃபர்தராக இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவை இருக்குன்னா ஒரு டிஸ்கிரிப்ஷன்லேயே ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. Thank you.